அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாடு நாங்கள் திருப்பூரில் வைத்தோம். அந்த திருப்பூருக்கு இத்தனை நண்பர்களும் தலைமை பொறு தலைமை தலைவர்களும் வந்திருக்கின்றார்கள். அது எங்களுடைய சங்கத்திற்கு, நம்முடைய சங்கத்திற்கு, பாரத் lorry உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் நல சங்கத்திற்கு இது கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அனைவரும் பலத்த கரகோஷங்களை இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த நம்முடைய சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு சங்கத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு இவ்வளவு பிரண்டமா பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்து கொடுத்த திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மற்ற நிர்வாகிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு மேடை பேச்சு கொஞ்சம் சரிவர வராது. அதுவும் எங்கள் தலைவர்களெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கும் போது பேசுவதற்கு வாய்ப்பே எனக்கு கிடைக்காது. இருந்தாலும் இந்த மாநாடு உங்கள் சார்பாக நான் பேசுவதற்கு நீங்கள் சிறு அனுமதி கொடுத்தீர்கள். அதற்கு உங்களுக்காக நன்றியையும் இவங்களுக்காக மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் aimtc simta இந்தியாவின் தொழிலுக்கு பாதுகாப்பாகவும் காவலனாகவும் இருக்கக்கூடிய இரும்பு மனிதர் அவர்களே, இந்த போக்குவரத்து துறையில் அற்புதமான பங்களிப்பு வரலாற்றில் முத்திரை பதித்த எங்கள் தங்க மகன் டாக்டர் ஜிஆர்எஸ் சண்முகப்பா அவர்களே வருக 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 என வரவேற்கின்றோம். இந்த கரகோஷம் அவருக்கு பத்தாது. ஏனென்றால் அவருடைய ஒரு டெல்லி புரோகிராம், அந்த புரோகிராமுக்காக தள்ளி வைத்து இன்று நம்முடைய முதல் மாநாட்டிற்கே நாம் அழைப்பு விடுக்கவில்லை. இரண்டாவது மாற்று மாநாட்டுக்காக அழைப்பு விடுத்தோம். அதற்காக அவருடைய வேலைகளை தள்ளி வைத்து இந்த மாநாட்டிற்கு வந்துள்ளார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை கரவொலி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நம்ம lorry தொழில் மோசமான நிலையில் இருந்தபோது இந்த தொழிலை எடுத்து சென்று அண்ணன் வந்து கொண்டிருக்கின்றார். சம்மேளனத்தின் தலைவர் தன்ராஜ் அண்ணன் அவர் வந்து கொண்டிருக்கின்றார். அவர் வருவார். வந்த பார்த்து அவரை பற்றி நான் பேசிக்கிறேன். இப்போது அடுத்தது போக்குவரத்து சம்பந்தமாக எங்கு போராட்டம், எங்கு மீடியா, எங்கில் எங்கே காவல் அலுவலகம், ரோட்டில் எந்த பிரச்சனை, அவர் போகும்போதே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உடனே வண்டியை நிறுத்தி அதை ஃபோட்டோ எடுத்து உடனுக்குடன் சேனல் அந்த வழியாக நம்மளுக்கு தெரியப்படுத்திய மாவீரன் நெப்போலியனுக்கு அடுத்தபடியாக யுவராஜ் அண்ணனை நான் மனமாற வரவேற்கிறேன். என்னுடைய வார்த்தைகள் கொஞ்சம் தடுமாற்றம், பிழைகள் இருக்கும், யாரும் தவறாக எண்ண வேண்டாம். இவ் பெரிய தலைவர்களை வைத்து இந்த மேடையில் பேசுவது எனக்கு கன்னி பேச்சு. அதனால் தயவுசெய்து யாரும் தவறாக எண்ண வேண்டாம். அடுத்தது தலைவன், என் தலைவன். நான் பார்த்தபோது இந்த தொழிலுக்கு வந்தபோது எனக்கு தலைவனாக இருந்தவர் சென்னையில் எங்கே கேட்டாலும் ஒரே தலைவன். யார் சொல்லுங்கள் பார்ப்போம். காதே கேட்கவில்லை. ஒரே தலைவன். அவரிடம் சொல்லாற்றல், பேச்சாற்றல், செயலாற்றல், எத்தனை ஆற்றல்கள் ஆற்றல்கள் இருக்குமோ அத்தனை ஆற்றல்களுக்கும் சொந்தக்காரர் என் தலைவன். அவருக்கு முன்னாடி நான் பேசுவது நான் பெருமையாக கருதுகிறேன். அவருக்கு நான் உறுப்பினராக இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மூன்று என்ன சொல்றது மூ மூணு பேர் அவர் கூட எப்பயுமே இருப்பாங்க. அதில் மும்மூர்த்திகள், அந்த மும்மூர்த்திகளில் ஒருவர் தான் நந்து என்ற நந்திவர்மன் அவருடைய அவர் என்னுடைய நண்பர். அதுவும் வந்து என்ன சொன்னாலும் உடனே நான் அப்படி நான் அப்படின்ற மாதிரி வந்துடுவார். அவருக்கு கத்தி மட்டும்தான் கையில் இல்லை, நாக்கு அவருக்கு இருக்குது. அதனால் பயங்கரமாக பேசி அந்த இடத்துல சரி பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் தெய்வ திரு வாசு, நம்முடைய வாசு ரோடுவேஸ் வாசண்ணன் நம்ம தலைவருக்கெல்லாம் தெரியும். எப்பவுமே நம்ம ஜெயக்குமார் அண்ணனும் வாசண்ணனும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நம்ம அசோசியேஷன் ஆஃபீஸில் பார்க்கலாம், எப்பவுமே பார்க்கலாம். பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. சங்கத்துக்காக பேசும்போது ஏதாவது தவறுகள் இருந்தாலும் உடனே சுட்டி காமிப்பாங்க ரெண்டு பேரும். அவருடைய மகன் கமல் பொருளாளராக அந்த சங்கத்தில் இருக்கிறாரு, அவர் வந்திருக்கிறாரு, அவருக்கு நன்றி. இன்னொரு போர் தளபதி பிரபாகரன், கும்மிடிப்பூண்டி, கும்மிடிப்பூண்டி ஆந்திரா அந்த பக்கம் இந்த வரும்போது அண்ணா பிரபாகரனே அப்படின்னா போதும், அண்ணா சொல்லுங்கண்ணே, நான் அதற்கு போர் தலைவனாக சென்று அந்த இடத்தில் என்னுடைய வேலையை செய்து தருகிறேன் என்று சொல்லுவார். பிரபாகரன் அவர்களுக்கும் ஒரு வரவேற்பை கொடுத்து விடுங்க. அடுத்தது நம்முடைய பங்காரு அண்ணன், இருபத்தி நாலு மணி நேரமும் சேவை சேவை என்று போற்றிக் கொண்டிருக்கும், எந்த நேரத்திலும் எப்போதுமே எடுத்தா எதிரில் இருக்க எவன் ஃபோனை கொடு அவன்கிட்ட, இல்லைங்க அவர் ஒரு அதிகாரி, ஏய் எவனா இருந்தா எனக்கு என்னடா ஃபோனை கொடுறா நீ முதல்ல அப்படின்னு பேசக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர், அருமையானவர், நல்ல நண்பர். பேச்சு மட்டும் கோபமாக இருக்கும், ஆனால் மிக தன்மையாக அவருடன் சற்று நேரம் பழகினால் தெரியும் அவர் சிறப்பானவர், ஆற்றல் மிக மிக்கவர், அருள் மிக்கவர். அவருடைய செக்ரட்டரி திரு மணியண்ணன் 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 வர வேண்டியது வரவில்லை. அவருக்காகவும் இந்த இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேச்சு அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்ற கருத்தில் அனைவருக்கும் வணக்கத்தையும், இன்றைய சிறந்த தினத்தில் சிறப்பான மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் வரவே வரவேற்பதில் மிக மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இம்மாநாட்டை மாநாட்டை பெரும் சிரமத்தை எடுத்து ஏற்பாடு செய்த நம்முடைய சங்கத்திற்கு மீண்டும் நம்முடைய சங்க நிர்வாகிகளுக்கு ஒரு முறை நினைவு கூர்ந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேச்சில் சிறு கவனக்குறைவுகள் மற்றும் சில தலைவர்களை மேடைக்கு அழைக்கவில்லை, சில பத்திரிகையில் பேர் போடவில்லை, தவறாக பேர் போட்டுவிட்டோம் என்ற எந்த செயல்பாடாக இருந்தாலும் அதற்கு அனைத்திற்கும் நானே பொறுப்பேற்று வருத்தமும் மன்னிப்பும் கோருகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் மற்றும் பேர் சொல்ல எனக்கு தெரியவில்லை என்ற சில காரணங்களுக்காகவும் அதுபோல் அண்ணன் ரங்கராஜ் அண்ணன், ஏசியன் கோயம்புத்தூர் ரங்கராஜ் அண்ணன், கமலக்கண்ணன் சிஜிடி, அதனால் தயவுசெய்து யார் பேச்சையும் என்னால் சரியாக சொல்ல முடியல. அதில் ஆரணி குணசேகர அண்ணன் வந்திருக்காரு. அவங்க பல முறை நான் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசின்னு இருக்கேன். ஆனால் வந்து இந்த நேரத்தில் எனக்கு சொல்ல சரியாக வரல. அதனால் நான் முதல் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன், என்னுடைய பேச்சு இவ்வளோ பெரிய தலைவர்களை மேடையில் வைத்து பேசியதற்கு எனக்கு ஆற்றலும் ஆக்கப்பூர்வமான அதிகாரத்தையும் கொடுத்த என்னுடைய தோழர், என்னுடைய உறுப்பினர், என்னுடைய மாநாடு சாரி மண்டல மாவட்ட மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி, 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 நன்றி.
நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. உங்களோட முன்னுரை கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஒரு உற்சாகத்தை க- தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த உற்சாகத்தை நம்ம எப்படி வெளிப்படுத்தணும்? எஸ், ரொம்ப நன்றி ஐயா.